ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நாம் நாற்பத்தஞ்சு ப்ளவுஸை எப்படி மூ மூணு மூணு பிளவுஸ் இருக்குதுல்ல, ஒரே முட்டை எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். கைக்கு நாலாக மடித்து போட்டிருக்கேன். எப்படி வச்சு மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு ப்ளவுஸ்னால் நம்ம கை தான் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கணும். உடம்பெல்லாம் வெட்டிட்டு அப்புறம் கை வெட்டிக்கல அப்படின்னா அப்புறம் அது பத்தாத போயிடும், ஒட்டு போடுற மாதிரி வந்துடும். நீங்கள் நாற்பத்தஞ்சு ப்ளவுஸ்னால் ஒரு மீட்ரு, இது எனக்கு எடுத்து கொடுத்த பிளவுஸ் வந்து ஒரு மீட்ரு. இந்த ஃபஸ்ட்டு இது டாட்டில் வச்சு கோடு போடக்கூடாது, அடுத்த டாட்டில் தான் போடணும். கீழேருந்து வளர்த்தி கை எல்போ வரைக்கும் அப்படின்னா ரெண்டு இன்ச் மார்க் பண்ணி கோடு போட்டு அது வரைக்கும் வந்தால் கொண்டு வந்து ஜாயின் பண்ணணும். ப்ளவுஸில் இருந்த அளவை நான் அப்படியே குடிச்சு வெட்ட போகிறேன். ஒன்றரை இன்ச் விடுவோம். நாற்பத்தஞ்சு ப்ளவுஸுக்குன்னா நீங்கள் கீழே வந்து அந்த அடிக்கிறதுக்கு வந்து ரெண்டு இன்ச்சை விட்டுக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு உடம்பு ஏறும் இளைக்கும், அதனால் ரெண்டு இன்ச்சு விட்டுக்கோங்க. இப்போ வந்து கையை வெட்டி எடுத்தாச்சு. மூணு ப்ளவுஸையும் ஒன்றா வச்சு கட் பண்ணியாச்சு. ஒரே முட்டை நாலாக மடித்து போட்டு வெட்டினா மூணு கையும் ஒரே முட்டை வெட்டின மாதிரி அங்கங்கே அட் கட் பண்ணிக்கோங்க. குளிச்சு அரை இன்ச்சு மட்டும் வெட்டுங்க, வச்சு வெட்ட வேண்டாம். மேலே ரெண்டு இன்ச்சு டாட் மார்க் பண்ணோம்ல, அதிலிருந்தும் இங்கே ரெண்டு இன்ச்சு விட்டோம்ல, அதுக்கும் எடப்பட்ட பகுதியில் தான் நீங்கள் அரை இன்ச்சு வந்து உள் உள்ளே குளிச்சு வெட்டணும். வச்சா குளிச்சு வெட்டக்கூடாது. எல்லா ப்ளவுஸுமே அரை இன்ச்சு வெட்டினா அளவாக தான் இருக்கும். கை வேலை முடிஞ்சது ஃப்ரெண்ட்ஸ். நீ வந்து ப்ளவுஸையும் அதே மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நீங்கள் நாற்பத்தஞ்சு ப்ளவுஸ்னால் ஊக்கு ஊக்கு பெட்டி சைடு வந்து ஊக்கு போடுற சைடு வந்து நாம் உடம்பு உடம்பளவை நம்ம எடுத்து தான் பிளவுஸ் வந்து கட் பண்ணணும். ஊக்கு சைடு ஊக்கு சைடுலேருந்து அந்த சென்டர் டாட்டு பிடிச்ச இது நேர் நேர் டூ நேர் வைக்கணும்.
பாருங்கள், நான் காமிப்பேன். ஊக்கு சைடு அளவு எடுத்து எடுத்துட்டு பாருங்கள், நான் இப்போ பிடிச்சி இது பண்ணுவேன். இப்போ வந்து பேக் சைடு அளவு எடுத்து மார்க் பண்ணி நாலாக மடித்து போட்டிருக்கேன். நாலாக மடித்து அது எட்டாக மடிச்சிருக்கேன். அப்படியே பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டு பக்கமே ஒரே அளவாக எடுத்துக்கணும். ஒரே முட்டை blouse, நேர் cutting blouse அப்படிங்கிறதுனால பாருங்கள், அதனோட கழுத்தை கரெக்டாக வச்சுட்டு அந்த சைடு மார்க் போட்டு தையலுக்கு அரை இன்ச்சு, இந்த பக்கம் தையலுக்கு அரை இன்ச்சு, அதுலேருந்து நேராக வச்சு அப்படியே அந்த கை சைடு நீங்கள் அளவு எடுத்ததுக்கப்புறம் நம்ம அளவு எடுத்தது கரெக்டாக அப்படிங்கிறத ரீசெக் பண்ணணும். பேக்கு பேக் ரெடி பண்ணியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பேக் மார்க் பண்ணி போட்டாச்சு. நீ கட் பண்ணால் சரி. பேக் வந்து இப்போவே கட் பண்ணக்கூடாது, ஃப்ரண்ட்டு அளவு எடுத்துகிட்டு தான் நம்ம கட் பண்ணணும். இந்த கோடு போட்ட நேரே நம்ம போட்டோம்னா கூடுன மாதிரி இருக்கும் பின்னாடி கழுத்து. அதனால தான் அந்த கீழே முதுகு சைடு வந்து கொஞ்சம் குளிச்சு உள்ளையா வெட்டுறோம். blouse வந்து பத்தாம் இருக்குது, கொஞ்சம் அந்த சைடு ரெண்டு இன்ச்சு விட முடியாது. இப்போ அந்த பக்கம் மேல் இருக்கிற துணியை அந்த பக்கம் மடித்து போட்டுட்டு நீங்கள் கீழே கழுத்தை அளக்கணும். அதாவது முன்பக்கம் முன்பக்க கழுத்தை அளந்து ரெண்டே கால் இன்ச் இருக்குது. முன்பக்க கழுத்தை அளந்து மார்க் பண்ணி இது பண்ணணும். இப்போ கொஞ்சம் வெட்டி விட்டுட்டு அவ்வளோதான். மேலேருந்து பேக்கு ஃப்ரண்ட்டும் ஒரே முட்டை வெட்டும்போது நீங்கள் மேலேருந்து கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு அப்புறம் பேக் சைடை வெட்டி முழுசாக எடுத்துட்டு அதுக்கப்புறம் மார்க் பண்ணணும். கத்திரிக்காய் வந்து கீழே போடாமல் வச்சுக்கோங்க. கீழே போட்டிங்கன்னா அது வந்து வெட்டாது. நாலு துணி அஞ்சு துணியாக அஞ்சு துணி ஒன்றா போட்டு வெட்டணும்னா கத்திரி வந்து வெயிட்டாக இருக்கணும். பத்து இன்ச்சுலேயே வெயிட் இருக்குது. லேடிஸ் யூஸ் பண்ணுற கத்திரிக்காய் வந்து பத்து இன்ச்சு பத்து சைஸு. அந்த பத்து சைஸ்லேயே கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற கத்திரிக்காயை பார்த்து வாங்கிக்கோங்க. மூணு blouse நாலு blouse வெட்டுறதுக்கு அந்த வெயிட்டாக இருக்கிற கத்திரிக்காய் தான் ஆகும். இப்படி துணி அக்கட்டை எடுத்து போட்டுட்டு நீங்கள் வந்து மார்க் பண்ணணும். பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு கரெக்டாக ஞாபகம் வச்சுட்டு தான் இப்படி பண்ணணும். ஏன்னா மேலே மேலே இருக்கிற blouse பீஸ் வந்து பேக்குக்கு, கீழே இப்போ வெட்டுறது வந்து ஃப்ரண்ட்டுக்கு. அதை வந்து நீங்கள் கரெக்டாக யோசிக்கணும். மேலே அரை இன்ச்சு விட்டுட்டு அந்த மார்க் பண்ணினதுலேருந்து அளக்கிறேன். அந்த டாட்லேருந்து அடுத்த கொக்கி வரைக்கும் இருக்கிற டா இதையே மார்க் பண்ணிக்கோங்க. அது வந்து பிடிச்சி தைக்கிறதுக்கு, மேலே தை மேலே தைக்கிறதுக்கு துணி விட்ருக்கோம், கீழே தைக்கிறதுக்கு ரெண்டுக்கும். அதுலேருந்து சென்டரில் சென்டரில் எந்த இடத்துல அந்த கப் சைட் டாட் பிடிச்சிருக்கோமோ அதுக்கு ஒரு மார்க்கு, அது கீழே எந்த இடத்துலேருந்து தைக்கிற ஆரம்பிக்கிறோமோ அதற்கு ஒரு டாட்டு. அரை இன்ச்சு கீழே தையலுக்கு விட்டுருங்க. இதில் பட்டிக்குன்னு இப்படி வெட்டினீங்கன்னா பட்டிக்குன்னு துணி வந்து தனியாக வெட்ட தேவையில்லை. இப்போ வந்து கீழே இருக்கிறத நம்ம ஃப்ரண்ட்டோட நம்ம ஃப்ரண்ட் இருக்கிறத கீழே மார்க் பண்ணுறோம். இப்போ அளந்து பார்த்துக்கலாம். இதுலேருந்து பேக்கை சிறுசாக வெட்டணுமா பெருசாக வெட்டணுமான்னு அளவாக இருக்குது. கீழே தையலுக்கு மேலே அந்த டாட் பிடிக்கிறதுக்கு எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா அவ்வளோதான். இனி வெட்டிடலாம். கீழே அந்த எக்ஸ்ட்ரா பீஸ் அதை வந்து வெட்டுறோம். மெதுவாக தான் வெட்டணும் இதைய. ஆனால் டென் மினிட்ஸில் நீங்கள் வந்து வெட்டிடலாம். முன்பக்க சைடு தான் குளிச்சு வெட்டணும். நீங்கள் மாற்றி பேக் சைடு குளிச்சு வெட்டிடாதீங்க, முன்பக்கம் மட்டும்தான் குளிச்சு வெட்டணும். இது வந்து முன்பக்க சைடு. இதே அதையே அந்த எல் எல் மார்க்கை போட்டுட்டு அப்புறம் அரை இன்ச்சு குளிச்சு வெட்டணும். எச்சு வெட்டக்கூடாது, அரை இன்ச்சு. அந்த கார்னர் சைடு மட்டும்தான், மேலேயும் வெட்டக்கூடாது கீழேயும் வெட்டக்கூடாது. மேல் பா ஃப்ரண்ட்டு பார்ட்டை மட்டும் கரெக்டாக பார்த்துட்டு வெட்டணும். ஏன்னா ஒரே டைமில் மூணு ப்ளவுஸையும் வெட்டும் போது நம்ம பார்த்துக்கணும். பாருங்கள், நம்ம பட்டி மார்க் பண்ணிவிட்டு பட்டி கட் பண்ண போகிறோம். கீழே இருக்கிற பீஸை நீங்கள் பட்டிக்கு அப்படியே எடுத்துக்கலாம். எந்த இதில் எந்த மிஸ்டேக்கும் வராது. நீங்கள் இப்படி வெட்டி blouse வந்து ஜாயின் பண்ணும்போது எந்த மிஸ்டேக்கும் வராது. பட்டி கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது ஜாயின் பண்ண வேலை முடிஞ்சிச்சு. இது பட்டிக்கு, இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு அப்படியே ஜாயின்லேயே இருக்குது. நீங்கள் இந்த பட்டி இது கூட வச்சு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை அளக்கணும் அப்படிங்கிறதே இல்லை. நீங்கள் தைச்சிங்கனாவே அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு சரியாக போயிடும். இப்போ வந்து பீஸை வந்து நம்ம தனித்தனியாக பிரிச்சுக்கலாம். எத்தனை blouse இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒவ்வொன்றா பிரித்து எடுத்துக்கோங்க. மெரூன் கலர் ஒன்று, ரோஸ் கலர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எப்படி தப்பு இல்லாமல் கலெக்ஷன் இல்லாமல் நம்மக்கிட்ட ரிட்டன் blouse வராமல் எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். கரெக்ஷனுக்கே வராமல் blouse தைக்கணும். நீங்கள் லேட்டாக தைச்சாலும் பரவாயில்ல, தெளிவாக தைங்க.